அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து எப்படி இந்த schooluniformstitchingorder வாங்கினேன், எனக்கு வந்து எப்படி கிடச்சது, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். படிச்சுட்டு வீட்டில் சும்மா தானே இருக்கேன் அப்படின்னு வந்து நம்மளை நிறைய பேர் வந்து கிண்டல் கேலி எல்லாமே பண்ணியிருப்பாங்க. நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்க கூட இந்த மாதிரி தான் வந்து கேட்டிருப்பாங்க, படிச்சிருக்க சும்மா இருக்க ஏதாச்சும் வந்து வேலை பார்க்கலாம்ல அப்படின்னு வந்து நம்ம சொந்தக்காரங்க கூட வந்து நம்மளை வந்து சொல்லுவாங்க. எனக்குமே வந்து நிறைய அப்படி தான், படிச்சுட்டு ஏன் சும்மா இருக்க, ஏதாச்சும் வந்து படி, இல்லை ஏதாச்சும் ஜாப் போகலாம் அப்படி இப்படின்னு வந்து நமக்கும் நிறையா வந்து யாராவது ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. படிச்சிருந்தாலும் இந்த பிரச்சனை தான், படிக்கட்டாலும் இதே பிரச்சனை தான் அப்படின்னு வந்து நம்மளாக நினச்சிக்க வேண்டியதுதான். என் வீட்டில் அப்படி தான், என் ஹஸ்பண்ட்லேருந்து எங்கள் அம்மா அத்தா, அடுத்து வந்து எங்கள் மாமா எல்லாருமே வந்து என்னை வந்து நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. படிச்சிருக்க ஏதாச்சும் ஏதாவது இன்னும் கொஞ்சம் படிமா அப்படின்னு எங்கள் மாமனார்லாம் வந்து நிறைய என்கரேஜ் பண்ணாங்க. எனக்கு என்னவோ தெரியல, போதும்பா இந்த வரைக்கும் படித்தது அந்த அளவுக்கு தான் இருந்தது. மேரேஜ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்க அவங்கள பார்த்துக்கிறதுக்கே நமக்கு வந்து டைம் சரியாக இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க வளர வளர பார்த்திங்கன்னா நமக்குமே வந்து வேலை இல்லாமல் போன மாதிரி இருக்கும். அவங்கள வளர்க்கும் போது தான் வந்து கொஞ்சம் நமக்கு பொழுதே வந்து சீக்கிரம் போகிற ஒரு மாதிரி ரஷ்ஷாக போகிற மாதிரி இருக்கும். அவங்க வளர்ந்து ஸ்கூல் போயிட்டாங்க அப்படின்னா நமக்குமே வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். அப்படி தான் அவங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் வந்து சரி படிச்சிருக்கலாமோ அப்படின்லாம் வந்து எனக்கு தோணுச்சு. படிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் படிச்சிருந்தா நம்ம வந்து ஏதாவது ஜாப் போயிருக்கலாமே அப்படிலாம் வந்து எனக்கு தோணுச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், இனிமேல் வந்து என்ன படிக்க அப்படின்லாம் வந்து எனக்கு தோணியிருக்கு. அப்படியே வந்து தூங்கி தூங்கி வந்து நாட்கள் போக தான் செஞ்சுச்சு. அப்படியே ரொம்ப போர் அடிக்கும். எவ்வளோ நேரம் தான் டிவி பார்க்குறது, போர் அடித்தது. அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து school uniform, government school uniform இருக்குல்ல, அது வந்து ஸ்டிச்சிங் ஆர்டர் வந்து எங்களுக்கு கிடச்சது. எங்கள் சைடு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த ஒர்க்கு தான் வந்து பண்ணுவாங்க. வேலை அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துலேருந்து 7 மாதம் வரைக்கும் கம்பல்சரியாக வந்து வேலை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும், எந்த வேலையும் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு 5 மாதத்துக்கிட்ட சும்மா திருப்பி வந்து அந்த மாதிரி தான் அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறது, தூங்குறது, டிவி பார்க்குறது, இப்படியே தான் வந்து திருப்பி ரொட்டீனாக அப்படியே போயிட்டே இருக்கும். எனக்கு அப்போ தான் வந்து தோணுச்சு, நாள் ஃபுல்லாக வந்து எனக்கு பிஸியாக இருக்கிற மாதிரி ஏதாச்சும் வேலை வேணும் அப்படின்னு வந்து எனக்கு தோணிகிட்டே இருக்கும். எனக்கு வந்து தையலில் எப்போவுமே வந்து ஆர்வம் ஜாஸ்தி தான். ஸ்கூல் படிக்கும் போது அப்படி தான் எதையாவது வந்து தச்சுட்டே இருப்பேன். நான் 12th ஸ்டாண்டர்ட்னா படிக்கும் போது சுடிதார் தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொங்கலுக்கு கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி வேஷ்டி, சேலை அதெல்லாம் எடுத்து கட் பண்ணி நாசம் பண்ணுவேன். எங்கள் அம்மா வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க, உனக்கு என்ன தோணுதோ அதை ஏதாவது பண்ணிகிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டுருவாங்க. ஓரளவுக்கு வந்து வளர வளர எனக்கு தையல் மேலே ஒரு ஆர்வமே வர ஆரம்பிச்சது.
அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் அப்படியே வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த சைடே வந்து போகலை. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வருஷம் கழித்து நமக்கு நம்ம ஃபேமிலின்னு தனியாக வரும்போது நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு நம்ம கையிலையும் பணம் வேணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்த அப்போ தான் சரி நம்மளும் ஏதாச்சும் பண்ணலாமே அப்படின்னு வந்து தோணுச்சு. வெளியில் போய் வேலை பார்க்குறதுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி வீட்லேயே வந்து தையல் கற்றுக்கலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து சரி ஒரு முயற்சி பண்ணி நான் வந்து இந்த டெய்லரிங்கை கற்றுக்கிட்டேன். நீங்கள் இப்போ வந்து ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க தெரியுமா, எதுவுமே தெரியாமல், ஆனால் ஆசை இருக்கும், டெய்லரிங் கற்றுக்கணும், நம்மளும் வீட்டில் இருந்து 4 பேர் மாதிரி சம்பாதிக்கணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இப்போ இருப்பீங்க தெரியுமா. அதே சூழ்நிலையில் நானும் ஒரு காலத்தில் இருந்திருக்கேன். இப்போ வந்து எனக்கு இவ்வளோ வந்து கட் பண்ண தெரியுது. நீங்கள் கூட நினைக்கலாம் இவங்க வந்து எப்படி இவ்வளோ டக்கு டக்குன்னு வந்து கட் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். எனக்குமே வந்து ஒரு காலத்தில் அப்படி தான் தோணுச்சு, எப்படி இவங்கெல்லாம் இப்படி கட் பண்ணுறாங்களோ, எப்படி தான் இவ்வளோ அழகாக தைக்கிறாங்களோ, அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு நிறைய அவங்க மேலே என்ன சொல்கிறது ஒரு பொறாமையே வந்துடும். எப்படி தான் உங்களுக்கு இப்படி வந்து தைக்க வருதோ அப்படின்ட்டு வந்து எனக்கு தோணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தைச்சி பழகிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்து நான் சுடிதார், நான் சொல்லியிருப்பேன் நிறையா வீடியோவில், நான் சுடிதாரு மேக்ஸி ட்ரெஸ் இந்த மாதிரி தான் நான் பழக ஆரம்பித்ததுமே. அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸை விட அதெல்லாம் வந்து நமக்கு நிறைய வராது ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ப்ளவுஸ் தான் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய வரும். சீசன் டைம்லலாம் நிறைய ப்ளவுஸ் தான் நமக்கு ஸ்டிச் பண்ண வரும். அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறையா சம்பாதிக்கணும். நம்ம ஒரு தடவை நம்ம சம்பாரித்து இந்த காசை வந்து கையில் வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அதை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் தான் வருமே தவிர கண்டிப்பாக அந்த ஆர்வம் குறையாது. அந்த மாதிரி தான் இன்னும் நிறைய நிறையா வந்து தைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் ப்ளவுஸையுமே பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். கற்றுக்கிட்ட புதுசில் என்னோடய ப்ளவுஸ்னால் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து நாசம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சொந்தக்காரவங்க ப்ளவுஸ் இப்படிலாம் வந்து வீணாக்கியிருக்கேன். நம்ம எடுத்த எடுப்புலேயே வந்து கண்டிப்பாக வந்து தையலெல்லாம் கற்றுக்க முடியாது. எல்லா டெய்லர்ஸுமே அப்படி தான். இப்போ வந்து அழகாக தைப்பாங்க. ஆனால் அவங்களோட அந்த ஆரம்ப காலகட்டத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுமே வந்து எக்கச்சக்கமாக வந்து ப்ளவுஸ் எல்லாம் வீணாக்கி சொதப்பி அந்த மாதிரி தான் இப்போ வந்து அவங்களுமே பெரிய டெய்லராக இருப்பாங்க. அதனால நீங்கள் வந்து பயப்படாதீங்க. எனக்கு தைக்க தெரியல, வரவே இல்லை, ஆம்ஹோல் சரியாக வரல, கிராஸ் வந்து சரியாக வரல அப்படிலாம் வந்து எதுவுமே பயப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் ப்ராக்டிஸ் தான். நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி அதை கற்றுக்க நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக கற்றுக்கலாம். இது மூலமாக வந்து நிறைய சம்பாதிக்கலாம். சரி, இந்த சுடிதார் ஆர்டர் வந்து எப்படி வந்து கிடச்சது, இந்த யூனிஃபார்ம் ஆர்டர் எப்படி கிடச்சது அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன்.
ராம்நாட் பார்த்தீங்கன்னா சையதம்மாள் ஸ்கூல் ராம்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். இந்த வருஷம்தான் பார்த்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பல வருஷமாக நாங்கள் படித்த காலத்துலேருந்து நிறைய தடவை வந்து எங்கள் பேரண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்களா என்னன்னு தெரில. நாங்கள் வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கெலாம் என் பையன் எல்கேஜி போகும்போதெல்லாம் நான்லாம் சொல்லியிருக்கேன், இந்த யூனிஃபார்ம் மாற்றினா நல்லா இருக்குமே அப்படின்னு. இப்போ தான் என் பையன் வந்து இந்த வருஷம் 10th standard படிக்க போகிறான். இந்த வருஷம்தான் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் வந்து மாற்றிருக்காங்க. இந்த கலர் வந்து யூனிஃபார்ம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. யூனிஃபார்ம் வந்து சேஞ்ச் பண்ணோன்னே நான் என்ன பண்ணேன்னா, எப்படியும் வந்து எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஒரு முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா சையதம்மாளில் தான் படிக்கிறாங்க. அப்போ வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. எனக்கு வந்து பேண்ட்டு ஷர்ட் அந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ண வராது. அதனால் பிள்ளைங்களுக்கு நான் வந்து என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து வச்சுருந்தேன். யாருக்காச்சும் வந்து சுடிதார் டாப்பு அடுத்து வந்து கோட் இதெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் வந்து அழகாக ஸ்டிச் பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய ஸ்டேட்டஸ் வந்து வச்சுருந்தேன். அதை பார்த்து வந்து எனக்கு நிறைய கஸ்டமர் வந்திருந்தாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதில் கிடைச்ச ஆர்டர் தான் வந்து இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து மற்றபடி நம்ம தெரிஞ்சவங்க, நம்ம சொந்தக்காரவங்க இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து கொடுத்தது தான். எதை எதையோ வந்து நம்ம ஸ்டேட்டஸ் வைப்போம். நமக்கு தைக்க தெரியும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொன்னால் தான் மற்றவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டேட்டஸில் வச்சுக்கிறதுனால எந்த தப்புமே கிடையாது. அந்த மாதிரி வச்சு வந்த ஆர்டர் தான் இது. ஒரு வழியாக வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து வந்திருந்தது. அவங்கவுங்களோட பேர் பார்த்து கரெக்டாக வந்து நான் கட் பண்ணி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேர் பார்த்து வந்து அவங்கவுங்களோட கவரை பார்த்து எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து தையல் பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய நிறைய வந்து பெனிஃபிட் இருக்குது. தையல் அதாவது ஒரு டெய்லராக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட எந்த நேரமும் அவங்க கையில் காசு வந்து இருக்காமல் இருக்காது. ஒரு 10 ரூபாவாதும் அவங்க கையில் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா திடீர்னு ஒரு கஸ்டமர் வருவாங்க, இதை வந்து ஓரம் தைச்சி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு சாரீ ஓரம் அடித்து கொடுத்தோம் அப்படின்னா 20 ரூபா வந்து ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு வந்து கிடச்சிரும். அதே மாதிரி சாரீ ஃபால்ஸாக இருக்கட்டும், ஒரு சுடிதார் கை வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எதை தொட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங்கில் காசு தான் வந்து மெயினாக இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். கண்டிப்பாக வந்து இதுக்கு ஆர்வம் தான் முக்கியம். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய வந்து ட்ரைனிங் எடுக்கணும். எடுத்த உடனே ஒரு ப்ளவுஸ் தைச்ச உடனே எனக்கு ஒழுங்காக வரல, நான் தைக்க மாட்டேன், எனக்கெலாம் அதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லி வந்து மனசை வந்து தளர விட்டுறாதீங்க. தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க.
என்ன வந்து ஒரு மோட்டிவாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களை மாதிரியே தான் நானும், எனக்குமே வந்து எதுவும் தெரியாது, இதெல்லாம் நமக்கு வராது அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் தான். பார்த்திங்கன்னா ஒரு கோட்டை தைக்கிற அளவுக்கு கூட நான் வந்து முன்னேறி இருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த கோட்டு தைக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதெல்லாம் வந்து நான் யார்கிட்டயாவது போய் கற்றுக்கிட்டேன்னா கண்டிப்பாக இல்லை, ஜஸ்ட் வந்து ஃபோன் பார்த்து கற்றுக்கிட்டது தான் எல்லாமே. இந்த காலர் வைக்கிறதுனா பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து தைப்போம்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலர் வைக்கிறது தான் ஒரு டாஸ்க்காக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா பல்காக வந்து ஒரு 100 200 அப்படின்னு வந்து ஒரே டைமில் நம்ம தைக்கிறதுனால இந்த காலர் வைக்கிறதுனா பார்த்திங்கன்னா எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஈஸியாக வந்து மாறிடுச்சு. அதனால தான் வந்து என்னால் இந்த காலர் வந்து கொஞ்சம் ஈஸியாக வைக்க முடிஞ்சது. நீங்களுமே வந்து நிறைய முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஒரு பெரிய டெய்லராகலாம். நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ காலத்தை வந்து வீணாக்கிட்டோமே அப்படின்னு. இன்னுமே வந்து நிறைய காலம் இருக்குது. நீங்கள் இப்போயே ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது நீங்கள் ஒரு பெரிய டெய்லராக இருப்பீங்க. உங்களுக்குன்னு வந்து நிறைய கஸ்டமரை வந்து உருவாக்கிக்கோங்க. கஸ்டமர்கிட்ட தன்மையாக வந்து நடந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 கோட் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஷால் வந்து ஸ்டிச் பண்ணணும். அதாவது 8th standard வரைக்கும் வந்து கோட் கொடுத்துருந்தாங்க. 9th 10th அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷால் வந்து கொடுத்துருந்தாங்க. 11th standard 12th standard பார்த்திங்கன்னா வேறு கலர் யூனிஃபார்ம் வந்து போன வருஷமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த வருஷம் வந்து இந்த கலர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நான் ஷால் வந்து ஓரம் தைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஓரம் தைக்கிறதுனா பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம காசு சம்பாரிச்சிட்டு போயிடலாம். ஜஸ்ட்டு வந்து யார் வேணாலும் ஓரம் தைக்கலாம். இந்த மாதிரி வந்து லைட்டாக மிஷின் வந்து உங்களுக்கு மிதிக்க தெரிஞ்சாலே போதும், நீங்கள் அழகாக வந்து ஓரம் தைச்சிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் 20 ரூபாய் சம்பாரிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கே 20 ரூபானா அப்புறம் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இருக்குது, நம்ம எவ்வளோ அழகாக வந்து சம்பாதிக்கலாம். டைமை வந்து கண்டிப்பாக வீணாக்காதீங்க. காலம் வந்து போனால் திரும்பி வரவே வராது. கொடுத்த எல்லா செட்டுக்குமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷாலுக்கு ஓரம் அடித்து எடுத்து மடித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பேண்ட்டு ஃபுல்லாகவே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். எல்லாரோட பேண்ட்டையுமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கு வந்து அந்த நாடா வந்து கொறுக்கிறதுக்காக என் தங்கச்சிக்கிட்ட கொடுத்துருந்தேன். அவள் தான் வந்து கொறுத்து கொடுத்துட்டு இருந்தா. சரியான டயர்டு. காலையில் வந்து மிஷினில் உட்காந்தது அப்படியே டைம் போகிறதே வந்து தெரியல. அவ்வளோ ஒரு பிஸியாக வந்து போயிடுச்சு இன்றைக்கி பொழுது வந்து. ஒரு வழியாக வந்து எல்லா பேண்ட்டுக்குமே வந்து நாடா கோர்த்து அவங்கவுங்க பேர் எழுதி நான் வந்து தனித்தனியாக மடித்து வச்சுட்டேன். கண்டிப்பாக வந்து நம்ம பேர் எழுதி வச்சாதான், இல்லைன்னா வந்து மாறி போயிடும். அதனால் பேர் எழுதி தனித்தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அது மாதிரி அவங்களோட ஷால் தனியாக, ஷாலு பேண்ட்டு ரெண்டுமே வந்து சேர்த்தாப்புல எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு வந்து இந்த கோட்டுக்கு பார்த்திங்கன்னா காஜா வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு வந்து காட்டுறேன். நான் காஜா வந்து நான் கையினால் வந்து போடலை, மிஷினில் வந்து கொடுத்து வந்து காஜா போட்டு வாங்க போகிறேன். நான் வந்து அந்த மிஷினில் காஜா போடும்போது கண்டிப்பாக உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
அந்த மாதிரி உங்களுக்கு வந்து மிஷின் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் அழகாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த மிஷின் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் 3 கோட்டு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். 3 கோட்டுக்குமே வந்து நாளைக்கு வந்து காஜா போடுறத நான் உங்கள் கூட கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நான் பேசின எல்லாத்தையும் பொறுமையாக கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.